Hello viewers, Pandian store new promo. Sakthivel கிட்ட கவலைப்படாதீங்க, இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தை பழி வாங்கி இந்த குடும்பத்தை ரெண்டாக பிரிச்சிருவேன்றாங்க. இங்கே பாரு, இங்கே இப்படி பேசிட்டு நாளை பின்னுக்கு அவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் நீ பேசுற மாட்டேல்லன்றாங்க. அப்படியெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக நான் உங்களுக்கு தான் உதவி செய்வேன்றாங்க. அந்த குடும்பத்தை பழி வாங்கியே ஆகவேன்றாங்க. ரெண்டாக பிரிக்குவேன் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நம்ம நினைக்கிற மாதிரி பொண்ணாப்பா இதுன்றாங்க. டேய் நாம நினைக்கிற மாதிரி பொண்ணு, அதனால தானே பழனிக்கு இப்படி ஒரு பொண்ணு நான் பார்த்து சூஸ் பண்ணன்றாங்க. அதெல்லாம் கவலைப்படாத சரியா, நம்மளுக்கு ஏற்ற ஒரு பொண்ணு நம்ம என்ன சொன்னாலும் செய்வாப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போ இந்த அரசி, டேய் இந்த அரசியும் கல்யாணம் பண்ணு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாம போட்ட பிளான் இன்னும் வேற மாதிரி நடக்கும்ல, சூப்பர்ப்பா அப்படின்ட்டு அரசி பின்னாடி போறாங்க. அரசி அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அரசியுமே ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. எப்படியோ பழனி சித்தப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு, இப்போ வீட்டில் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாரு, எனக்கும் உங்க வீட்டு மேலே கோவம் இல்லை, அப்பா தான் இந்த மாதிரி விஷயம் பண்ணாரு, இருந்தாலே கொஞ்சம் கோவம் இருந்துச்சு எனக்குன்றாங்க. சரி விடு, அதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதை பார்த்தீங்கன்னா கதிருடைய ஃப்ரெண்டு பார்த்துறாங்க. பார்த்துட்டு இங்க என்ன நடக்குது, இது கதிருடைய தங்கச்சி தானே, ஆகாத ஒருத்தர் கூட பேசிட்டு இருக்காளே அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் கதிர்கிட்ட சொல்றாங்க. கேட்ட கதிர் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.